திருச்சி காஞ்சி பட்டு சென்டர், சின்ன கடை வீதி, மலைவாசல் அருகில், ஐசிஐசிஐ பேங்க் எதிர்க்க இருக்குது. இது வந்து பழைய பட்டுப்புடவை மொத்த கொள்முதல் நிறுவனம். திருச்சியில் 20 ஆண்டு காலமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த புடவை ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு விலை நிர்ணயம், ஒவ்வொரு புடவையோட தரத்தை பொறுத்து விலை நிர்ணயம். இது வந்து உங்களுக்கு புடவை வந்து இதெல்லாம் வந்து 2000, இந்த புடவைலாம் 25,000, இந்த மாதிரி புடவைலாம் 5000த்துலேருந்து 30,000. அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு விலை நிர்ணயம் இருக்குது. அதாவது 50,000 எடுத்துக்கிறேன், 1 லட்சம் எடுத்துக்கிறேன்னா அந்த ஒரு புடவைக்கு உண்டான விலை கிடையாது. ஒவ்வொரு தரத்துக்கு தகுந்த மாதிரி புடவை இருக்குங்க. அது எவ்வளோ கிலோ இருந்தாலும் உங்களுக்கு டேமேஜ் இருந்தாலும் புடவைக்கு மதிப்பு ஜரிகைக்கு தான் மதிப்பு இருக்குது. அதனால் மதிப்பீடுங்கிறது ஜரிகையோட மதிப்பு தரத்தை வச்சா விலை நிர்ணயம். இந்த நிறுவனம் வந்து 25 ஆண்டு காலமாக திருச்சியில் சின்ன கடை வீதியில் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த கடை வந்து பாரம்பரியமான கடைங்க. இது வந்து திருச்சி சின்ன கடை வீதி ஐசிஐசிஐ பேங்க் ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த கடை இருக்குது. இந்த நிறுவனம் கடை வந்து நேரடி கொள்முதல் காஞ்சிபுரம் பட்டு சென்டர், பட்டு காஞ்சிபுரம் பட்டு நேரடி கொள்முதல் காஞ்சி பட்டு சென்டர், ஐசிஐசிஐ பேங்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு எதாவது விவரம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சி காஞ்சி பட்டு சென்டர், மலைவாசல் அருகில், சின்ன கடை, ஐசிஐசிஐ பேங்க் எதிர்க்க. நன்றி, வணக்கம்.